Hi, welcome to my plate videos. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக மீன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி 750 கிராம் பாறை மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு கல் உப்பு போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கண் தட்டில் வச்சு அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வடியட்டும். ஒரு 10 நிமிஷம் போல் இந்த மாதிரி தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அதை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா இப்போ மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் அதுவும் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் உப்பும் இது கூட சேர்த்துக்கலாம். இது மூணும் சேர்த்துக்கிட்டதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா ஒருக்கா கலந்து விட்டுறலாம். அப்போ தான் மசாலா உப்பு எல்லாம் நல்லா கரெக்டாக ஒன்று போல் கலந்துருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக ஒருக்கா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை இலையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலை சேர்த்து செய்கிறப்போ இது வாசமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் ஒருக்க நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாம். புளி தண்ணி இந்த மாதிரி சேர்த்து செய்கிறப்போ மீன் ஃப்ரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக இது எல்லாத்தையும் நல்லா ஒருக்க கலந்து விட்டுறலாம். நல்லா கொஞ்சம் பேஸ்ட்டு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நம்ம மீனில் எடுத்து தடவுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவு நல்லா கெட்டியாக கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, நான் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு இந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் கன்சிஸ்டன்சி கரெக்டாக காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டு பதம் வந்தோடனே நம்ம மீனில் தடவ ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி அளவில் மசாலா இருந்தால் தான் மீனில் நல்லா ஒட்டும். நம்ம பொரித்து எடுக்கிறப்பவும் எதுவுமே கீழே விழுகாமல் இருக்கும். மீனில் எல்லா பக்கமும் இப்போ நம்ம மசாலா தடவிடலாம். உள் பக்கம் வெளிப்பக்கம் எல்லா இடத்துலையும் தடவிடலாம். இப்போ எல்லா மீன்லேயும் மசாலா தடவியாச்சு. இது குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊற விட்டு செஞ்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். மீன் ஃப்ரை எப்போவுமே நான்ஸ்டிக்கில் செய்கிறத விட இரும்பு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு தேங்காய் எண்ணெய் ஸ்மெல் பிடிக்கும். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட ஃப்ரை பண்ணலாம். அடுப்பை மிதமான சூடில் வச்சு இதை வேக வைக்கலாம். மீன் எப்போவுமே அடிக்கடி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஃப்ரை பண்ணுறப்போ ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி விடுங்க. மீன் மேலேயும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வெந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம இப்போ திருப்பலாம். மீன் ரெண்டு சைடும் சேர்த்து 8லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டான மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.